வேதாளம் அப்படின்றது யார், அவங்க எதனால் சாபம் பெற்றாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். உண்மையில் வேதாளம் என்பது தேவர்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த புட்பதத்தன் தான். அந்த புட்பதத்தனோட மனைவி தேவதத்தையும் தேவர்களுக்கு ஆடை தைச்சி கொடுக்கும் பணியை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் புட்பதத்தனுக்கு ஒரு விபரீதமான ஆசை தோன்றியது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ஈசனுக்கும் பார்வதி தேவிக்கும் அழகிய ஆடை ஒன்றை நெய்து அதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். புட்பதத்தன் தான் நினச்சது போலவே அழகிய ஆடையை தயாரித்து அதை ஈசனுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு கைலாயத்துக்கு போகிறான். அங்கே போய் ஈசனை பார்த்த மகிழ்ச்சியில் வந்த வேலையை மறந்துட்டு ஈசனை வணங்கியே நேரத்தை கழிச்சிடுறான். ஈசனிடம் விடை பெற்று திரும்பிய போது தான் ரொம்ப இருட்டாயிருது. இருட்டாகவும் அதுக்கு பின்னாடி தான் அவனுக்கு ஞாபகமே வருது, கொண்டு வந்த ஆடைகளை ஈசனுக்கும் பார்வதிக்கும் கொடுக்காம போகிறோமே அப்படின்னு நினைக்கிறான். சரி, இருட்டியும் போனதுனால கைலாயத்தில் வாசல்லையே படுத்து தூங்கலாம், இருட்டில் நம்ம எப்படி போகிறது, இருட்டில் போக முடியாதுல்ல, அதனால் விடிஞ்சதும் ஈசன்ட்ட இந்த ட்ரெஸ்ஸுங்களை கொடுத்துட்டு நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே வாசல்லே படுத்துறான். அன்னைக்கு இரவு சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, பார்வதி தேவிட்ட முக்கியமான தேவ ரகசியம் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அது கைலாயத்தின் வாசலில் படுத்து கிடந்த புட்பதத்தனோட காதுகளில் விழுந்துருது. மறுநாள் காலையில் ஈசனிடம் போய் கொண்டு வந்த ஆடைகளை கொடுத்துட்டு ஆசை பெற்றுட்டு புட்பதத்தன் என்ன செய்கிறான்னா, நேற்று இரவு கைலாய வாசலில் படுத்திருந்ததையும் சிவன் கூறிய தேவ ரகசியத்தை தான் கேட்டு விட்டதையும் அப்போதே இருந்தே தன் மனது படாத பாடு படுவதையும் கூறினான். தேவ ரகசியத்தை கேட்டதனால ரொம்ப கோபமான சிவபெருமான், இருப்பினும் அவன் உண்மையை தானே வந்து கூறின காரணத்தினால இந்த ரகசியத்தை நீ யாரிடமும் கூறக்கூடாது, அப்படி கூறினா சாபம் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணி அவனை அனுப்புகிறாரு. திரும்பி போன புட்பதத்தன் கொஞ்ச நாளாக அவன் மன நிம்மதி இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தான். அப்போ அவனது மனைவி பல முறை கேட்குறா, என்ன காரணம், ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஏன் ஆள் கொஞ்ச நாளாகவே சரியில்லாமல் இருக்கிறீங்க, என்ன ஏதுன்னு பொழுதனைக்கும் டெய்லி கேட்டுகிட்டே இருக்கா. அப்போ ஒரு நாள் மன அழுத்தம் தாங்க முடியாமல் புட்பதத்தன் என்ன பண்ணுறான்னா சொல்லிடுறான், சிவபெருமான் பார்வதியிடம் பேசின தேவ ரகசியங்களை பற்றி தன்னோட மனைவி கிட்ட சொல்லிடுறான். அதை அறிந்த சிவபெருமான் உடனேன்னு வந்து, என் பேச்சை மதிக்காத நீ வேதாளமாக மாறி பூமியில் முருங்கை மரத்தில் தொங்கும்படி ரகசியத்தை காக்க முடியாத நீ இனி கேள்விகள் கேட்டுக்கிட்டே உன் வாழ்நாளை கழிப்பாய் என்று ரகசியத்தை கேட்ட தேவதத்தை வானத்தில் இரவு முழுவதும் வீணை வாசித்து மற்றவர் உறக்கத்தை கெடுத்து கொண்டே இருப்பாயாக என்று சாபம் அளித்தார். பல ஆண்டுகளாக வேதாளமாக புட்பதத்தன் சுடுகாட்டில் உள்ள முருங்கை மரத்தில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் முனிவன் ஒருவன் வேதாளத்தை தன் அடிமையாக்கி அதன் சக்தி மூலம் உலகத்தை ஆள நினைத்தான். அதுக்காக தவம் இருந்தபோது காளி தேவி ஆயிரம் அரசர்களின் தலையை தனக்கு காணிக்கையாக அளித்தால் உன் வேண்டுதலை நிறைவேற்றுகிறேன் என்று கூற, அந்த கொடூரமான முனிவனும் பல அரசர்களை ஏமாற்றி காளி கோவிலுக்கு அழைத்து வந்து அவர்களை பலி கொடுக்கத் தொடங்கினான். இப்படியே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அரசர்களின் தலையை காளிக்கு பலி கொடுத்தான். விக்ரமாதித்தன் ஆயிரமாவது பலியாக விக்ரமாதித்தனை பலி கொடுக்க நினைத்த முனிவன் விக்ரமாதித்தன் அரசவைக்கு சென்று காட்டுக்குள் ஒரு காளி கோவில் இருப்பதாகவும் இங்கு வேண்டினால் உங்கள் நாடு வளம் பெறும் எனவும் கூறினான். விக்ரமாதித்தனும் முனிவன் பேச்சை நம்பி அவனுடன் செல்ல சம்மதித்தான். வீணை இசை முனிவனுடன் காளி கோவிலுக்கு சென்ற விக்ரமாதித்தன் அன்று இரவு அந்த கோவிலின் மண்டபத்தில் தங்க முடிவெடுத்தான். முனிவனும் பூஜை முடிந்தவுடன் விக்ரமாதித்தனை பலியிட முடிவெடுத்தான். அப்போது தூரத்திலிருந்து கேட்ட மனதை மயக்கும் வீணை இசை அவனை ஈர்த்தது. இசை வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கே ஒரு அழகிய பெண் இருட்டில் அமர்ந்து கொண்டு வீணை வாசித்துக் கொண்டிருந்தாள். அவளிடம், நீ யார்? ஏன் வனத்திற்குள் அமர்ந்து வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று விக்ரமாதித்தன் கேட்டான். அந்த பெண் வேறு யாருமல்ல, தேவ ரகசியத்தை கேட்ட புட்பதத்தனின் மனைவி தேவதத்தை. அவள் தன் கதையை விக்ரமாதித்தனிடம் கூற அவள் மேல் இரக்கம் கொண்டான் விக்ரமாதித்தன். உங்களுடைய சாபம் தீர நான் என்ன செய்ய வேண்டும் என்று தேவதத்தையிடம் விக்ரமாதித்தன் கேட்டான். நானும் வேதாளமாக தொங்கிக் கொண்டிருந்த எனது கணவரும் காட்டுக்குள் இருக்கும் காளி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எங்கள் சாபம் நீங்கும் என்றார். ஆனால் என் கணவர் அந்த முருங்கை மரத்தை விட்டு இற காளி கோவிலுக்கு அழைத்து வருவது இயலாத காரியமாகும் என்று கூறி அழுதாள். அது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போகிறான் விக்ரமாதித்தன். காட்டுக்குள் சென்ற விக்ரமாதித்தன் அங்கு தலைகீழாக தொங்கிக்கிட்டு இருந்த வேதாளத்தை தன்னோட முதுகுல கட்டி போட்டான். அதுவரை அமைதியாக இருந்த வேதாளம் விக்ரமாதித்தனிடம் பேச தொடங்கியது.
நாம் கோவிலுக்கு செல்லும் வரை ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அதே நேரம் நான் ஒரு கதை சொல்லி அதிலிருந்து ஒரு கேள்வி கேட்பேன். அதுக்கு பதில் தெரிஞ்சும் நீ கூறவில்லை என்றால் உன் தலை வெடித்து சிதறிவிடும் சொல்லிட்டு விக்ரமாதித்தன் என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்த அவர்களின் பயணம் தொடங்கியது. விக்ரமாதித்தன் முதுகில் ஏறிய வேதாளம் அவனிடம் கதை சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்தனும் கதையை கேட்கத் தொடங்கினான். இறுதியாக வேதாளம் அந்த கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டது. அதற்கான விடை விக்ரமாதித்தனுக்கு தெரிந்தே இருந்தது. பதில் கூறினால் வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றுவிடும். பதில் கூறவில்லை என்றால் தன் தலை வெடித்து சிதறிவிடும். என்ன செய்யலாம் என்று யோசித்த விக்ரமாதித்தன் பதிலையே கூறிவிடலாம் என்று வாயை திறந்து பதிலை கூறிவிட்டான். தான் இட்ட நிபந்தனையை விக்ரமாதித்தன் மீறிவிட்டதால் மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதாளம். இதேபோல இருபத்தி நான்கு முறை கதை சொல்லி மீண்டும் முருங்கை மரத்திற்கே சென்றது வேதாளம். மீண்டும் வேதாளத்தை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு கோவிலுக்கு கிளம்பினான் விக்ரமாதித்தன். இம்முறையும் வேதாளம் கதை சொல்லத் தொடங்கியது. ஆனால் விக்ரமாதித்தன் வாயை திறந்து பேசவில்லை. கேள்விக்கு பதில் கூறுவது போலவே பாசாங்கு செய்து கொண்டே கோவில் வரை நடந்து வந்தான். விக்ரமாதித்தனையே கவனித்து வந்த வேதாளம் கோவில் வந்ததை உணரவில்லை. சிவன் கூறியபடி கோவிலுக்கு புட்பதத்தனும் தேவதத்தையும் சேர்ந்து வந்ததால் அவர்களின் சாபம் நீங்கியது. சாபம் நீக்கிய புட்பதத்தன் விக்ரமாதித்தனுக்கு நன்றி கூறியதோடு முனிவனின் உண்மையான எண்ணத்தை பற்றியும் கூறியது. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த விக்ரமாதித்தன் அந்த முனிவனின் தலையை காளி தேவி முன் வெட்டி வீழ்த்தினான். அப்போது அங்கு தோன்றிய காளி தேவி, விக்ரமாதித்தா, நீ கொடுத்த பலியில் என் மனம் குளிர்ந்தது. உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேள் என்று கூறியது. அதற்கு விக்ரமாதித்தன் முனிவனால் கொல்லப்பட்ட அனைத்து அரசர்களும் உயிர் பெற வேண்டும் என்று வரம் கேட்டார். காளிதேவியும் விக்ரமாதித்தன் கேட்ட வரத்தை தந்ததோடு அவனையும் அவன் நாட்டு மக்களையும் வாழ்த்திச் சென்றாள்.